நான் அபி நக்ஷத்ரா. ஆட்டி படத்துல ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபீமேல் கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். லுக் வைஸும் சரி, கேரக்டர் வைஸும் சரி, ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். கதையோட ஒட்டி இருக்கும். அண்ட் கண்டிப்பா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க கேள்வி கேட்கணும்.
மேடம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரவிக்கை இல்லாம நடிச்சிருக்கீங்க. டேரக்டர் இந்த ரவிக்கை
ஆ ஆ ஆ
சரிங்களா இல்லாம நடிச்சிருக்கீங்க. டேரக்டர் உங்க கதை சொல்லும்போது ஏதாவது சொன்னாரா, இல்ல இந்த நீங்க நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கிறீங்க?
இல்ல சார், ஸ்டோரி சொல்லும் போது அந்த கெட்டப் எல்லாமே என்னன்னா அந்த கதைக்கு அந்த கேரக்டருக்கு அந்த கெட்டப் ரொம்ப சூட்டா இருக்கும். இப்போ அந்த கேரக்டருக்கு அது சூட்டா இல்லைன்னா மேபி நான் யோசிச்சிருப்பேன். அந்த கேரக்டருக்கு அது ரொம்ப ப்ராப்பரா இருந்ததுனால அது ட்ரை பண்ணணும்னு தான் எனக்கு மைண்ட்ல இருக்கு. அந்த கேரக்டர் அப்படியே கொண்டு வரணும்னு தான் அப்படி.
ப்ரொடியூசருக்கும் டைரக்டர் என்ன பிரச்சனை? பேனர்ல ஸ்டிக்கர் போட்டு டைரக்டர் ஒட்டிருக்கீங்க, முதல்ல இது கொடுக்கலையா?
இல்ல, இது வந்து இந்த கம்பெனி இல்ல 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 டிசைன் பண்றவங்க இல்ல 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 ஆக்சுவலா என்னன்னா அது டிசைன் பண்றவங்களோட ஃபால்ட்.
ஃப்ரீடம் கொடுக்கலையா அவருக்கு?
டிசைன் பண்றவங்களோட ஃபால்ட் என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மேல இல்ல அதான் ஃபர்ஸ்ட் மேல என்னோட நேம் இருக்கு முன்னாடி அந்த அந்த மேல ஜிகி சொல்லிட்டு இப்ப அண்ணன் ஹீரோ இது பண்றதுனால அதை வந்து இசக்கி காரணம் இன்னுன்னு போட சொல்லிட்டு என் பேரை கீழே போட சொல்லி இருந்திருக்காரு. டிசைனர் வந்து அதை கட் பண்ணதுனால கீழே போட மறந்துட்டான், மறந்துட்டு அப்படியே விட்டுட்டான். அதனாலதான் இன்னொரு இது கூட வச்சாங்க இப்ப, அதனாலதான் கட் பண்ணி ஒட்டுனது. அதெல்லாம் ஒண்ணும்
இன்னொன்னு, அந்த காலத்துல வந்து நம்ம வந்து ஜாக்கெட்டு அதுக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும், வரி போட்டாங்க. இப்ப அதை பத்தி பேச போறா? ஏன்னா கத்தியும் வச்சிருக்கீங்க, புத்தகமும் வச்சிருக்கீங்க.
இல்ல, அது ரெண்டுமே தானங்க நமக்கு. அப்ப இப்ப என்னன்னா, இப்ப பெண்களுக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வரலாற்று ரீதியாவே நம்ம சமூகத்துல, அதுவும் குறிப்பா tamil சமூகத்துல வந்து பெண்களுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து அறிவு, ஆஹ் இன்னொன்னு வந்து வீரம். இது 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 ரெண்டுமே இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப சமீபமா தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து அடிமையா இருந்த உனக்கு நான் விடுதலை வாங்கி கொடுத்துட்டேன், நீ அடிமையா இருந்தா உனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. இது வெறும் இந்த இருநூறு வருஷத்துக்குள்ளதான். ஆனா வரலாற்று ரீதியா tamil சமூக பெண்களை பாத்தீங்க அப்படின்னா அதிகாரத்துல இருந்திருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் வேலுநாச்சியார் நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் வேலுநாச்சியாரை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்மளோட மனசுல என்ன தோணும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரர் தான் தோணும். ஆனா அவங்க பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவங்க வந்து the best administrator. அதுவும் குறிப்பா வந்து ராமநாதபுரம் மாவட்டங்கள் கிடைச்ச முத்துக்களும் அங்க கிடைச்ச வளங்களை எடுத்து அவங்க வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க, பிரான்ஸ் வரைக்கும் வணிகம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆவணம். அப்போ வரலாற்று ரீதியாவே tamil சமூக பெண்களுக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தரம் வந்து ரொம்ப அதிகம். அதனாலதான் என்ன அப்படின்னா, அதை இந்த இந்த தலைப்புக்குள்ள கொண்டுட்டு வரணும். அதுவும் நம்ம எடுத்திருக்க இந்த கதையில இந்த தலைப்புல கொண்டு வரணுன்றதுக்காக அதுல வந்து அந்த புத்தகமும் கத்தியும் வந்து வச்சிருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமா நான் சொன்ன அந்த இருநூறு வருஷம் சொன்னல, அந்த இருநூறு வருஷத்துல ஆயிரத்தி எட்நூறுகள்ல tamil சமூகத்தை tamil பெண்களுக்கு தஞ்சை மாவட்டங்கள்ல இருந்த tamil பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தான் ஒரு முக்கியமான பிளாட்டா எடுத்திருக்கோம். அது இன்னும் பெருசா விவாதிக்கப்படும். இது இதுக்கு அடுத்த பார்ட் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது பெருசா விவாதிக்கப்படும். ஆனா அந்த பார்ட் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன கிரைம் த்ரில்லர் பண்ணிருக்கோம்.
சார், நீங்க இளைஞர் இளைஞர் தமிழா சார்?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க இளைஞர்
இல்ல இல்ல
இல்ல ஒரு நிமிஷம். இது தொடர்ந்து நிறைய இந்த விவாதங்கள்ல பேசிட்டு கேட்டதுனால சொல்றேன். இந்த பெண்களுக்கு மார்பு வரி பண்றதுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயுமே நான் அப்படி கிடையாது இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது எல்லாருமே இங்கதான் பேசப்படுது. எதுங்க நீங்க இங்கதான் பேசப்படுது, தமிழ்நாட்டுல மட்டும். tamil பெண்களை அவ்வளவு கொச்சப்படுத்துறது கேவலப்படுத்துறதா தெரியலையா? இல்ல நீங்க இல்ல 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 பிரிச்சாங்கன்னா அது கேரளால தான் இருந்தது.
தமிழ்நாடு பிரிச்சாங்க.
கேரளால தானே ஒருத்தவங்க கேரளா ஒரு பையன் கேட்க மாட்டேங்கிறான்.
அப்போ நம்ம எல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரே இனமா தான் இருந்தோம்.
ஐயா எங்க இருந்தோம் எங்க இருந்தோம் ஐயா? சரி நீங்க இல்ல இல்ல நீங்க விட்டுருங்க.
தனித்தனியா மாநிலமா பிரிக்கும் போதுதான்
சரி இல்ல ஒரு இல்ல இல்ல அது கேரளால இருந்து கேரளால ஒருத்தர் கேட்கல. தமிழ்நாட்டுல வச்சுதான் தலைநகர் இங்க இருந்து ஒரு எழுநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சென்னையில எல்லாரும் கேட்டுருக்கீங்க. இங்க யாராவது போயிருந்தாங்களா? நீங்க சொல்றபடி வந்தா பார்த்தாலும் நான் வந்து இங்க கோபுரம் நினைக்காதீங்க, தமிழர்களை அது துச்சப்படுத்த சொல்லு.
சார், இது வரலாறு படம் தானே சார்?
ஆமா இல்ல இல்ல மார்பு வரிங்கிறது தமிழர்கள் வந்து வெளியே இல்ல, அட்ராசி மொழியா எதுவுமே எங்கேயுமே கிடையாது.
அதுக்காக தான் சார் இந்த கேள்வி.
எந்த இலக்கியத்துல இருக்குதா, எங்க இருக்குதா, ஒரு இடத்துல கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நமக்கு எப்படி அந்த மார்பு வரிப்பட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும்?
அப்ப நீங்க நிறைய புக்கு படிச்சிருப்பீங்களா சார்?
ஆமா படிச்சிருக்கோம்.
ஏன் மாணவர்களெல்லாம் கட் பண்ணதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு?
இல்ல இல்ல எங்க பண்ணாங்க? எங்க புத்தகம் எழுதிருக்குது? தமிழர்கள் கேள்வி செவிவழி செவிவழி இருக்குது.
வரலாற்றுல வரலாற்றுல இல்லாம ஒரு கட்சிக்கும் வெளியில வராது
நீ சொல்றதெல்லாம் இருக்கு, செவிவழி தெரியுது. அது இல்ல இல்ல தமிழர்கள் கிடையாது.
இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க.
அது கேரளால இருந்தா கேரளா ஒரு ரூபாய் கூட கேட்கல. பத்திரிகையாளரும் தெரியும், ஊரா தெரியும், ஒரு எழுத்தாளர் தெரியும், யாரும் பேசல கிடையாது.
நானா நானா
நாடார் விருதுநகர்லயும் நான் நாடாரு. அப்ப அவங்களாம் அந்த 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 மாதிரி செஞ்சுட்டோம்ல. நாடார் நீங்க சொல்ற இடத்துல மட்டும்தான் இருந்தாங்களா? எல்லா இடத்துல இருந்தாங்களா? இங்க இங்க வந்து இல்ல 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 நீங்க அதை சொல்லாதீங்க.
வந்து வரலாறுங்க. நீங்க வரலாறுல இருக்கா இல்ல கிட்ட வந்து சொல்லுங்க.
இல்ல இல்ல தமிழர் வரலாறு இல்ல.
வரலாறுல இருக்கா இல்லையா? கிட்ட வந்து சொல்லுங்க. வரலாறுல இந்த மாதிரி இருக்கா இல்லையா?
இல்ல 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 நான் அதான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இது இது சில இடங்கள்ல வந்து தண்டனைக்குரிய விஷயங்களாவே வந்து விஜயநகர பேரரசு காலங்கள்ல தமிழ் பகுதியில் நடந்தது.
அது விஜயநகர் அந்த நீங்க என்ன சொல்ல விஜயநகர் யாரு?
இது வந்து இலக்கிய இல்ல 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 நான் வரேன். இப்போ இதுல இது வந்து நடந்திருக்கு.
எனக்கு தெரியாது. விஜயநகர் பேரரசுன்னா
இல்ல நான் இல்லைன்னா இது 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 வந்து இது வந்து நடந்திருக்கு.
இருங்க இருங்க பாத்துக்கோங்க, இருங்க.
அதுவும் குறிப்பா மராத்தியர் காலத்துல ஆஹ் ஆஹ் தமிழக பகுதியிலே வந்து இந்த இந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதாரம் அறிவியல் சான்று எங்க இருக்கு அப்படின்னா சிவசுப்ரமணியம் ஐயா எழுதின எல்லா புத்தகத்திலையும் இது வந்து ஆஹ் இது எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா தஞ்சை பகுதிகளில் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா நடந்திருக்கு. ஆஹ் இந்த இந்த மார்பு வரி இல்லாம இந்த மார்பு அறுக்கிற ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இது இது வந்து இது இதுக்கான சான்று இருக்கு.
இல்ல மார்பு வருகிறது அவருடைய ஆடைக்கு கட்டுறது. ஒரு ஆடை மார்பு வச்ச கட்டணாக்க திறந்த
அதுதான் அந்த வரின்னு சொல்றாங்க.
சார், அந்த வரி கட்ட முடியாதான் சார் அவங்க மார்க் வந்து கட்டினாங்க, சரிங்களா?
அறுத்துருவாங்க.
அது அது வந்து வரலாறு சான்று.
வரி கொடுக்க முடியாதுன்னா அறுத்து
இல்ல அதான் அதான் நீங்க அதான் இப்போ அந்த துணி சொன்னார்ல, மராத்தியர்கள் விஜயநகரர்கள் தமிழர்கள் இல்லைன்னு நான் அதான் சொல்ல வந்தேன்.
நீங்க
அந்த காலத்துல அந்த காலத்துல இந்தியா மொத்தமா தான் இருந்தது.
நீங்க பொதுவா கேட்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி மராத்தியா மலையாளம் தனியா பிரிக்கல.
இல்ல இல்ல ஆனா இல்ல ஆனா தமிழர் தாண்டி இல்ல இல்ல இந்த நாட்டு நீங்க இந்தியா பண்ணா அப்ப வேற எங்கேயா இருக்கு, வேற எங்கேயும் இல்லையே.
மகாராஷ்டிரால இருந்திருக்கணும் இல்லையா?
சார் கன்னியாகுமரி சார்,
ஆந்திரால இருந்ததா? இல்ல.
சேர சோழ பாண்டியர்லாம் இருக்க வேணாங்க.
கன்னியாகுமரி அந்த சைடு சரௌண்டிங்ல எல்லாம் இருந்திருக்கு சார்.
கன்னியாகுமரி கன்னியாகுமரி எங்க இருந்தது?
எது நம்ம கேரளா பார்டர் கன்னியாகுமரி.
இல்ல, இப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் மொழிவாரி மாநிலம் பிரிக்கும் போது அங்க சண்டை போட்டு வந்து பதினேழு பேர் செத்துருக்கா. அதுக்கப்புறம் தான் அங்க வந்தது நேசம் நேசம் நேசமணி அவர்கள் தலைமையில நடந்தது. அதுக்கு முன்ன அந்த மாநிலம் எங்க, அந்த மாவட்டம் எங்க இருந்தது? அப்ப அது கேரளால இருந்தது. கேரளா தானே அந்த இது இருக்குது. நம்ம சொல்றபடி பார்த்தா கூட சொல்றேன். சரி, நம்ம படத்துக்கு
அது இல்ல, அது இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ இப்ப இந்த படத்தை பார்த்துட்டு வரக்கூடிய பெண்களுக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நான் நீ அடிமையா இருந்த விஷயத்த நான் அந்த பெண்ணுக்கு சொல்ல விரும்பல. ஒரு ஒரு இயக்குனரா நீ வந்து அடிமையா இருந்தா உங்க உனக்கு உங்களுக்கு நாங்க தான் விடுதலை வாங்கி கொடுத்தன்ற விஷயத்த நான் சொல்ல வரல. நீ ஒரு ஆட்சி பொறுப்புல இருந்த, நீ அதிகாரம் பண்ண, இந்த நீ ஒரு ஆட்சி பொறுப்புல இருந்த, நீ அதிகாரம் பண்ண, நீ ரொம்ப வலிமையா இருந்த, வரலாற்று ரீதியா நீ ரொம்ப வலிமையா இருந்த. அப்ப நீ இப்ப எப்படி இருக்க, உன் வரலாறை திருப்பி பாரு. அதுதான் இந்த படத்துல நாங்க சொல்ல வரோம்.
இது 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 என்ன எதுக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு? ஒருவேளை சென்சார் பிரச்சனையா இல்ல பட வெளியீடு பிரச்சனையா?
சென்சார் இல்ல, என்னுடைய படத்துல வந்து நான் நமக்கு சென்சாரே ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. நான் tamil குடும்பங்கள்ல என் படம் வெட்டி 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 ஒதுக்கின படம் அது. பரமசம் பாத்திமா முழுமை முழுக்கவே பதிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா நம்ம நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அடல்ட்ஸ்க்காகவும் அந்த மற்ற சமூகங்களுக்காக அந்த வன்முறை இருந்தாக்க ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. என் படத்துல அந்த கண்டென்ட்டுக்கே ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்ட படம். அதனால நான் ரொம்ப சரிக்கப்பட்டேன். நீங்க நான் நினைவு பண்ணனால இது சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா நான் வேற யார்கிட்ட சொல்றது, வலி அதான் அந்த வலி அதான் சொல்றேன்.
தொடர்ச்சியா இது மாதிரி வந்து நீங்க
நீங்க கேட்டதுனால எனக்கு அது அந்த உடனே நினைவு வந்துச்சு. அந்த படம் பொருளாதார ரீதியா எனக்கு சென்சார்னால பழிவாங்கப்பட்ட படம்.
தொடர்ச்சியா வந்து நீங்க நடிக்க காரணம் என்ன? இல்ல உங்க நடிக்க வாய்ப்பு இல்லாத நீங்க ஹீரோ கேரக்டர்ல போயிட்டு வந்துறீங்களா?
இல்ல இல்ல எனக்கு வந்து நான் வந்து சினிமாவுக்கு வந்து பதினேழு வயசுல வந்துட்டேன். பதினேழு நான் மும்பையில tamil மராத்தி கவுன்சில் ஒரு பத்திரிகை இருந்தது. அப்போ வந்து எனக்கே தெரியாம நான் அது நிறைய படங்கள் பார்த்து நிறைய வாசிக்கிற பழக்கம் இருந்தது. நான் அப்போ கதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். அந்த கதை பத்திரிகை வந்தோடனே நான் சினிமாவுக்கு வந்துட்டேன். அப்ப நான் வந்து உறுதியா வந்து இயக்குனர் ஆகணும்னு வந்தேன். நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணோம். அது எல்லாருக்கும் உலகத்துல எல்லாருக்கும் ஏற்படுறது தான். ஆனா நடிக்கணும் நான் ரொம்ப நினைச்சது கிடையாது. ஆஹ் திடீர்னு வந்து கிட்ட வந்து சொன்னார்ல கதையெல்லாம் சொன்னாங்க, சரி எடுப்போம் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் இது யார் அந்த லீடரோட யார் பண்றாங்கன்னா நீங்களே வாங்க நான் அப்படின்னாங்க. நான் அது போனேன். அதாவது ஒரு உண்மையிலே நான் வந்து ஒரு கூப்பிட்டதுக்கெல்லாம் அப்படி போயிட்டே போயிட்டு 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 பார்த்து அதுல நிறைய நடிச்சேன். நடிச்சதுனால சொன்ன மாதிரி செஞ்சேன் அப்படிங்கிறத நான் அப்ப அதுக்கப்புறம் நான் பரமச பாத்தி மேல நடிச்சிட்டோம்.
ஆக்டர் என்ன நடிகை ஆயிட்டீங்க?
இதுல பெரிய விஷயம் என்னன்னா, யாருக்கும் கிடைக்காத ஒரு இது, அதான் சினிமாங்கிறது இல்லையா, அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் வந்து இது எப்ப கிடைக்கும் தெரியாது. நான் எனக்கு வந்து என்னோட மூணாவது படத்துல நான் டபுள் ரோல் பண்ணேன்.
இயக்குனர் சுரா வந்து இருக்கிறார், படிப்புறன்னு ஒரு படம் எடுத்தாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்புறம் பால்மன்றா சாரோடைய அசோசியேட்டு இவர் அசுரன் படத்துல வசனம் எழுதியிருந்தாரு. அந்த நடைமுறை இந்த மாதிரி மூங்கில மூங்கில் முடிச்சின வீரன் இருக்கிறாரு. அவருடைய படத்துல நான் வந்து டபுள் ரோல் தான் நடிக்கிறேன்.
பீரியட் ஃபிலிம்ல வந்து எடுக்கும்போது போட்ட காசு வராது, இல்லை ஏதாவது ஒன்று ரெண்டு தான் ஹிட் ஆகும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு என்ன இருந்தா என்ன
இல்ல நீங்க வந்து வரலாற்று எடுத்து பாருங்க, பீரியட் படம் ஒருபோதும் போட்ட காசு வராம இல்லை. பீரியட் படம் வந்து இங்க மத்த எந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பெரிய பெரிய படங்கள்லாம் வந்துருக்கு, போட்ட காசு வராம போயிருக்கு. அந்த அதாவது மண்ணையும் மக்களையும் நம்புறவங்க மக்கள் வந்து ஒருபோதும் கைவிட மாட்டாங்க வந்து பீரியட் படம் தான். ஏன்னா அவங்க அப்படி என்ன பீரியட்ல சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சே ஆகணும்ல. மற்றதெல்லாம் கமர்ஷியல் தானே. அப்ப கமர்ஷியல் நிறைய கமர்ஷியல் வந்து போயிடுது. அப்படித்தானே ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது அதுதான். இந்த பீரியட் படம் நான் எனக்கு அந்த இதுக்கே போகல. உறுதியாக மக்களால் அது என்ன அப்படிதான் என்னதான் சொல்லியிருக்கா, பெண்களை பத்தி பெண்களை பத்தி என்னதான் சொல்லியிருக்கிறா. இப்ப நம்ம பொதுவா பெண்களை வந்து எதை செய்யாத இது செய்யாத அப்படி இது இப்படி இதுன்னு சொல்றோம்னா இருக்கு. அப்ப அவங்கெல்லாம் என் உரிமை என் உடை என்ன உணர்வு அப்படின்னு அன்னைக்கு வந்து இருக்கிற பெண்கள் இருக்காங்க இல்லையா? அது இல்லை, அது இல்லைன்னு சொல்றது ஒரு பீரியட் எடுத்துருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே அவ தீர்மானிச்சிருக்கிறா. அவளே ஆண் ஆணே என்ன செய்யறாங்க முன்னாடி சொல்லிட்டாங்க. என்ன வந்து ஆஹ் மண்ணுக்கு பெண்ணுக்கு தான் மனுஷன் வந்து கொலையை பண்ணிருக்கா, சண்டை போட்டுருக்கா, போரிட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்க? அது வந்து அப்ப அது எந்த மாதிரி பெண்ணா இருக்கும்? இன்னைக்கு இருக்கிற பெண்ணா இருக்க ஆண்டி வேணா போய் விட்டு வந்து இருப்பானா? அவன் சண்டை போரெல்லாம் பண்ணானா அப்படிப்பட்ட பெண்கள் வாழ்ந்துருக்காங்க அந்த படம் கருத்து வந்து. அதனால உறுதியா இந்த பீரியட் படம்ல ஆஹ் அவங்க அவருடைய வாழ்க்கைகளை ரிப்பீட் ஆகணும்.
நான் இயக்குனர் தேசிக்கு. இது என்னுடைய மூணாவது படம் ஆட்டி. இந்த படம் வந்து இந்த படம் வந்து tamil சமூகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று பதிவா இருக்கும். ஏன்னா வரலாறு சார்ந்து இருந்திருக்க இந்த படம் வந்து இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த தலைப்பிலே இருக்கு ஆட்டி. ஆட்டி என்பது வந்து ஒரு ஒரு பெண்ணுக்குரிய சொல். ஒரு தலைமை பண்புல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து ஆட்டின்னு கூப்பிடுவாங்க. அதுல இருந்து மருவி வந்ததுதான் இந்த இந்த பாட்டி மூதாட்டி இது எல்லாமே. அதனால அந்த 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 தலைப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருந்தது. ஆஹ் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த இந்த படத்துல வந்து தஞ்சை பகுதியில் நடந்த ஆயிரத்தி எட்நூறுகள்ல தஞ்சை பகுதியில் நடந்த ஒரு முக்கியமான வாணிபத்தை பத்தி இந்த படத்தை பேசியிருக்கோம். இது ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர்னால அதை பத்தி இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமெல்லாம் அதிகமா விவாதிக்கப்படும். அப்புறம் இந்த படத்துல வந்து ரொம்ப முக்கியமான லீட் ரோல் பண்ணியிருக்கிறது வந்து இந்த படத்துடைய தயாரிப்பாளர் இசக்கி கார்வண்ணன். இவங்க தான் அந்த கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு முக்கியமான போலீஸ் ஆபீசர். ஸோ இவங்க தான் எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த படத்துல வந்து அயலி புகழ் அபி நக்ஷத்ரா வந்து அழகுன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து இந்த ரெண்டு குட்டி பசங்க, தம்பி அருண் கிருஷ்ணன் அண்ட் கரண் சக்கரவர்த்தி, இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சுட்டித்தனமா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்டா இருந்தாலும் அதுல ஒரு சுவாரஸ்யம் தேவைப்படுது. நம்ம நம்ம வரலாறே சொல்ல வந்தாலும் அதுல ஒரு சுவாரஸ்யம் தேவைப்படுறதுக்காக இந்த பசங்க வந்து இந்த ஸ்கிரீன் பிளேல மொத்தமா டிராவல் பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு குட்டி பசங்களும். இந்த படம் வந்து கண்டிப்பா இந்த படம் பார்த்து முடிக்கும் போது இந்த படம் வெளியானதுக்கு அப்புறமேல மிகப்பெரிய விவாதங்கள் இருக்கும். முக்கியமா தஞ்சை பகுதியில் நடந்த ஆயிரத்தி எட்நூறு நடந்த சில அநீதி சில அநீதிகளோட சேர்ந்து மிக முக்கியமான விவாதங்கள் அந்த படம் வந்து எழுப்பும்.